மகாநதி சீரியலில் இப்போ காவேரி குடும்பத்தில் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எக்ஸிபிஷன் நடக்க போதான், நம்மளுமே ஒரு கடை போட்டால் என்ன அப்படின்னு. கடை போட்டு என்ன செய்ய போகிற அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. நம்ம அப்பளத்தை வந்து அங்கே போடலாம், சூப்பரான ஐடியாவாக இருக்குது காவேரி, கண்டிப்பாக நம்ம இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கங்காவுமே மோட்டிவேட் பண்ணுறாங்க. ஸோ இன்னொரு பக்கமுமே வந்து குமரன், ஸோ நம்ம இதை கண்டிப்பாக செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பக்கம் வந்து நம்ம விஜய் வெண்ணிலாவோட மாமாவை தேடி போகிறார் இல்லையா. ஸோ ஒரு வழியாக வந்து சொந்தக்காரங்களை கண்டுபிடிச்சிட்டாரு. இந்த மாதிரி வெண்ணிலா வந்து உயிரோட தான் இருக்கா, இவ்வளோ நாளாக நான் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தேன், இப்போ சரியாயிட்டா, வெண்ணிலாவை நீங்கள் வந்து கூட்டிகிட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி விஜய் கேட்கும்போது, எனக்கு எனக்கே ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, நானே வந்து அவங்கள எப்படி கரை சேர்க்கறது அப்படின்னு நினச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்ன தம்பி இப்படி கேட்குறீங்க, அவரோட தாய் மாமா கூட திண்டுக்கல்ல இருக்காரு, அடிக்கடி கூட மெட்ராஸ்க்கு போயிட்டு வருவார், நீங்கள் ஏன் அவரை நீங்கள் போய் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து விஜய் கிட்ட வந்து கேட்குறாங்க. ஸோ விஜயுமே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றின டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு ஒரு பக்கம் வந்தாச்சு. ஸோ இன்னொரு பக்கம் எல்லாரும் உட்காந்து நதி ஃபேமிலியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கப்போ கங்கா போயிட்டு எடுத்துகிட்டு வரதுக்காக கிச்சன் போகும்போது நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு காவேரி நீ போ எந்திரிச்சு போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சாரதா வந்து போயிட்டு எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ எல்லா வேலையுமே சாரதா காவேரியை மட்டும்தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து குங்குமப்பூ வச்சு பால் கலந்து கொடுத்துட்ருக்காங்க கங்காக்கு. இன்னொரு கிளாஸில் கொஞ்சம் குங்குமப்பூ போடுறாங்க காவேரி. ஆமாம் இது யாருக்கு போடுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி கேட்குறாங்க. இப்போ காவேரி வந்து ஆமாம் அப்படின்னோட முதல்ல புருஷனோட போயிட்டு நல்ல வாழ்கிற வழியை பாரு, அதுக்கப்புறம் நல்ல செய்தி சொல்லு, நானே உனக்கு குங்குமப்பூ வாங்கிட்டு வர்றேன், இப்போ என் பையன் வாங்கிட்டு வந்த குங்குமப்பூவை வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொன்ன உடனே காவேரிக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுது. ஸோ அதுக்கப்புறமா ஏன் இப்படி சொல்கிறீங்க அத்தை அப்படின்னு கங்கா வந்து பேசுகிறாங்க. குடிச்சா குடிச்சிட்டு போட்டுமே அவளுக்கு ஆசைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தெரியாமல் குங்குமப்பூ கொஞ்சம் போட்டு பால் எடுத்துகிட்டு போயிட்டு காவேரி தனியாக மாடியில் குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ பேசுகிறாங்க, இத்தனோடு குங்குமப்பூக்கு எவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க, நான் மட்டும் மாசமாக இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் அப்பா மூட்டை மூட்டையாக குங்குமப்பூ எடுத்துகிட்டு வந்து நமக்கு கொடுத்துருவாரு, நீ வேணா பாரு, சீக்கிரமே நம்ம எல்லாரும் ஒரே வீட்டில் சேர்ந்து வாழ தான் போகிறோம், வெண்ணிலா விஷயத்தில் அவர் பாவம் கஷ்டப்படுறாரு, எப்படியாவது வெண்ணிலாவை கொண்டு போய் விட்டுட்டு கண்டிப்பாக நம்மளை தேடி வருவார் பாரு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் நர்மதா யாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்கக்கா அப்படின்னு ஓடி வராங்க. ஐயோ அது யார்கிட்டயுமே பேசல, இல்லை யாரும் இருக்க மாதிரியே பேசுறியே அப்படின்னு கேட்கும்போது நான் பாட்டு முணுமுணுத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து நர்மதா கிட்ட இருந்து சமாளிச்சிடுறாங்க நம்ம காவேரி. ஸோ அடுத்ததாக வந்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்காங்க இல்லையா. இப்போ வந்து நம்ம விஜய் கால் பண்ணுறாங்க காவேரிக்கு. ஸோ ஃபோன் எடுத்து பேசிகிட்டு இருக்கும் போது கூடிய சீக்கிரமே நம்மெல்லாம் ஒன்று சேர போகிறோம் அப்படின்னு, என்ன சொல்கிறீங்க இப்படி சொல்லும் போது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை வெண்ணிலாவோட மாமாவை தேடி வரேன், ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிட்டேன், அதுக்கப்புறம் என்ன நம்ம வீட்டுக்கு வந்து நீ குடும்பம் நடத்த வேண்டியதான் என்னோட அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் பேச, முதல்ல அந்த வேலையை செய்யுங்க அதை அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பேசுகிறாங்க. ஸோ இன்னைக்கான எபிசோட் சும்மா இந்த மாதிரி தான் வந்து முடியுது. ஸோ எப்போ வெண்ணிலாவோட மாமாவை கண்டுபிடிச்சி வெண்ணிலாவை விஜய் அனுப்ப போகிறாரு, அதுக்கடையில் என்னெல்லாம் ப்ராப்ளம் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கடையில் பார்த்தீங்க அப்படின்னா நிவினுக்கும் நம்ம யமுனாக்குமே வந்து ப்ராப்ளம் ஆகுது. ஸோ நிவின் வந்து குமரன்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது காவேரிக்கு என்ன ஹெல்ப்னாலும் கேட்க சொல்லுங்கள், எக்ஸிபிஷன் கடை போடுறதை பற்றி நான் வந்து எதுவாக இருந்தாலும் பார்க்குறேன், ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல உடனே வந்து நம்ம யமுனாவும் கற்று கத்துன்னு கத்துறாங்க. ஃபோனை வச்சதுக்கப்புறமா என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க, ஏன் ஹோட்டலுக்கு வந்து தனியாக போக தெரியாத காவேரியை நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க, கொண்டு வந்து வீட்டில் ட்ராப் பண்ணுறீங்க, எனக்கு எல்லாம் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, என்ன இப்படி இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்கள்கிட்ட பேசி இனிமேல் எந்த பிரயோஜனமும் கிடையாது, நான் போயிட்டு எல்லாத்தையும் காவேரி கிட்டேயே கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி யமுனா வந்து கத்துறாங்க. இங்கே பார், இது பற்றி நீ ஏதாவது காவேரி கிட்ட போய் பேசி அவன் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அப்படியே போயிரு, திருப்பி இந்த வீட்டுக்குள்ளே நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து நிவினுமே வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. நல்ல வேளை நிவின் வந்து இப்போது காவேரி மாசமாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை போட்டு உடைக்கல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.